Vairanenjam, Vairanenjam.
வைரம், உண்மையிலேயே உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. குழந்தை சக்தியை காப்பாத்திட்டு வரேன்னு ஒரு ஆவேசத்துல கிளம்பி போனேன். அந்த குழந்தைய கண்டுபிடிப்பேன், காப்பாத்துவ, திரும்பி வருவேன்னு கனவுல கூட நினைக்கவே இல்லை வைரம். நீ பெரிய ஆள் வைரம்.
விஜய், மற்ற எல்லா உணர்வுகளையும் விட பாசங்கிற உணர்வு ஒரு மனுஷனுக்கு அதிகமான மனோபலத்தையும் தைரியத்தையும் கொடுக்கும். அந்த குழந்தை மேலே நான் வச்சிருந்த பாசம்தான் அவளை காப்பாற்றுற சக்தி எனக்கு கொடுத்துச்சு. இன்னைக்கு நான் நினச்சதை சாதிச்சிருக்கேன்னா அதுக்கு நீயும் கூட ஒரு முக்கியமான காரணம். செயின் ஜெயபால் பற்றியும் அவன் குழந்தை படிக்கிற ஸ்கூல் பற்றியும் நீ எனக்கு கொடுத்த தகவல் தான் நான் நெருங்கிறதுக்கு காரணமாச்சு.
என்னமோப்பா, இது ரொம்ப புண்ணியமான விஷயம். குழந்தை சக்தி மட்டும் கிடைக்காம இருந்ததுன்னா அந்த அம்மா பட்னி கடந்தே உயிரை விட்டுருப்பாங்க.
உண்மைதான். ஆனால் எனக்கு ஒரு மன வருத்தம் இருக்கு விஜய்.
ஏன்?
நான் வெளியில இருந்த வரைக்கும் அந்த குழந்தையை காப்பாற்றணுன்ற ஒரே எண்ணம் தான் என் மனசுல இருந்துச்சு. பாவம் சக்தி, மாமி, அண்ணாமலை எல்லாருமே என்னை நினச்சி ரொம்ப வேதனைப்பட்டாங்க. குழந்தை கிடைச்ச சந்தோஷத்தில் அவங்களுக்கெல்லாம் ஒரு ஃபோன் கூட நான் பண்ணி சொல்லலை. நான் குழந்தையை காப்பாற்றினதோ மறுபடியும் ஜெயிலுக்கு வந்ததோ இதெல்லாம் எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. பாவம் போலீஸ்க்கு பயந்து நான் ஏதோ மாறு வேஷத்தில் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன்னு நினச்சி என்னை பற்றி அவங்க கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அதை நினச்சாதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு விஜி.
நீ இங்க வந்துட்ட விஷயம் தெரிஞ்சிருந்தா சக்தி மேடம் இந்நேரம் முன்னால வந்து நின்றுருப்பாங்க. வைரம், ஜெயிலர் வராரு.
உன்னை எப்படி பாராட்டுறதுன்னு தெரியல வைரம். சக்தினா எனக்கு உயிர். அவள் பிறந்ததுக்கப்புறம் தான் என் வாழ்க்கையில் சந்தோஷம், நிம்மதி எல்லாமே வந்தது. அவள் காணாமல் போனதுக்கப்புறம் மரகதம் அவன் மனசுக்குள்ளே இருந்த வேதனையை வெளிப்படுத்திட்டா. ஆனால் என்னால் வெளிப்படுத்த முடியல. ஆனால் மனசுக்குள்ளே ரொம்பவும் குமிரிட்டேன்.
குழந்தை காணாம போன வேதனையை கொஞ்ச நாள் பழகின என்னாலேயே தாங்கிக்க முடியலையே. பெத்து வளர்த்த நீங்களும் உங்கள் ஒய்ஃபும் எப்படி துடிச்சிருப்பீங்க. குழந்தையை தேடி நான் அலைஞ்ச நேரத்துலையும் உங்களே தான் சார் நினச்சிட்டு இருந்தேன்.
வைரம், குழந்தை காணாமல் போன சாக்கை வச்சு வைரம் இங்கேருந்து தப்பிச்சிட்டான். அன்பா பழகின நம்ம முகத்தில் கரியை பூசிட்டான்னு நான் உன்னை பற்றி ரொம்ப தப்பாக நினச்சிட்டேன். இப்போ அதுக்காக ரொம்ப வெக்கப்படுறேன். எங்கள் அப்பா, எங்கள் தாத்தா எல்லாரும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க தான். கடமைன்னு வரும்போது எந்த சென்டிமெண்ட்டுக்கும் இடம் கொடுக்கக்கூடாது, சொந்த பந்தங்களை நினைக்கக்கூடாது, தேவையில்லாமல் யாருக்கும் இறக்கம் காட்டக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி என்னை வளர்த்தாங்க. நானும் இரும்பு மனசோட தான் இருந்தேன். ஆனால் நீ செஞ்ச இந்த செயலால் என்னை சாஃப்டாகிட்ட வைரம்.
சக்தியை காப்பாற்ற நீ மட்டும் இந்த முயற்சி எடுத்துலனா இந்நேரம் என்ன இருக்கும்னு தெரியல. என்னால் அதை நினச்சி கூட பார்க்க முடியல. என் குழந்தைய காப்பாற்றின உனக்கு நான் வாழ்க்கை பூரா நன்றியோட இருப்பேன்.
என்ன சார் நீங்கள் வேண்டாம் சார்.
இதுல என்ன தப்பு? எங்க போலீஸ் ஃபோர்ஸாலேயே சாதிக்க முடியாத விஷயத்த நீ சாதிச்சிருக்க. உன்னை கும்பிட்டா அது தப்பு இல்லை. அது மட்டும் இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயம். இன்ஸ்பெக்டர் சிவகிரி இப்போ தான் எனக்கு ஃபோன் பண்ணார். அவரும் நீ குற்றவாளி இல்லைன்னு ஸ்ட்ராங்காக ஃபீல் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லை, இப்போல்லாம் அவங்களோட சந்தேகம் பாலகிருஷ்ணன் ஒருத்தன் மேலே திரும்பி இருக்கு. அவன் அந்த வைத்தீஸ்வரியோட தாய்மாமனோட தம்பியான். அது மட்டும் இல்லாமல் பவானியையும் இவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக சந்தேகப்படுறாங்க. என் சக்தியை காப்பாற்றுனதுக்கப்புறம் நீ தப்பிச்சு போயிருக்கலாம். ஆனால் நீ அப்படி செய்யலை. உன் நேர்மை எனக்கு மட்டும் இல்லை, இன்ஸ்பெக்டர் சிவகிரிக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு. அவர் உன்னை நிரபராதின்னு நிரூபித்து வெளியில் கொண்டு வரணும்னு நிறைய முயற்சிகளை பண்ணிட்டு இருக்காரு. அவர் மட்டும் இல்லை, சக்தி உன்னை வெளியில் கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. நானும் என்னாலான உதவியை நிச்சயமாக செய்கிறேன். நீ என் குழந்தைய காப்பாற்றினன்றதுக்காக இல்லை, ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாதுன்றதுக்காக.
சார், நீங்கள் எந்த முயற்சியும் எடுக்கலனாலும் கூட நான் தப்பாக நினைக்க மாட்டேன் சார். நான் அவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்து தப்பிச்சு போய் அந்த குழந்தையை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணேன்னா அது காரணம் அந்த குழந்தைய மேலே வச்சிருந்த அன்பும் பாசமும் தான் சார். என் சக்திகிட்ட இருந்த குணாதிசயங்களை அந்த குழந்தைகிட்ட நான் பார்த்தேன். என் சக்தி கூட அப்படிதான். நான் ஒரு சின்ன தப்பு பண்ணா கூட அதுக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்பா தெரியுமா? உங்கள் குழந்தைக்காக நான் உயிரை கூட கொடுப்பேன் சார். உங்கள் குழந்தை மட்டும் இல்லைன்னா இந்த ஜெயில் வாழ்க்கை எனக்கு நரகமாக இருக்கும் சார். வரேன் சார்.
அருணாச்சலம்,
தெய்வமே, என்ன தெய்வமே, குடிக்கிறதுக்கு ஏதாவது சூடாக கொண்டாட்டுமா?
அருணாச்சலம். ஐயோ, இப்பதானே காஃபி குடிச்சு முடிச்சு, அதுக்குள்ள என்ன சூடா ஏதாவது? இந்த பாக்கியம் எங்க?
அது காலையில் கோழி கூவும்போது வெளியே போச்சு, இன்னும் ஆளையே காணோம்.
என்ன அருணாச்சலம், மரகதம் ராத்திரி முழுக்க தூங்கல. சரி குளிப்பாட்டி பால் கொடுத்து தூங்க வச்சா இவ தூங்குவாளேன்னு பார்த்தா இந்த பாக்கியம் வேற எங்க இவ?
நான் வேணா குளிப்பாட்டுமா?
அதெல்லாம் எனக்கு தெரியாதா? இதெல்லாம் பாக்கியம் தான் பண்ணும், அவளுக்கு தான் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
பாக்கியத்துக்கு என்ன தெரியும்?
ஒன்னும் இல்லைங்க, மரகதமா குளிப்பாட்டணும், பாக்கியத்தை தேடினா ஆளை காணோம்.
பாக்கியத்துக்கு நீ ரொம்ப இடம் கொடுக்குற. அம்மா இருக்கும்போது இடம் கொடுத்ததுனால தான் அவன் இந்த அளவுக்கு ஆடிக்கிட்டு இருக்கா. கொஞ்சம் விட்டன்னு வெயி, இந்த வீட்டுக்கு அவ தான் முதலாளின்னு சொல்லிடுவா.
உண்மைதான் தெய்வமே, பாக்கியத்தோட நட உட பாவனையெல்லாம் பணக்கார தோணையாக மாறிட்டு வருது. மாடியிலேருந்து இறங்கி வரும்போது கூட உங்கள் ஸ்டைல்லே நடந்து வருது. கேட்டால் ப்ராக்டிஸ் பண்ணுறேன்னு சொல்லுது.
அட பாவி, எப்படா எப்படா நான் மேடம் ஸ்டைல நடந்தேன்?
இவனை விட்டா ரொம்ப பில்டப் பண்ணுவான்.
ம், ஆனந்த தம்பி நமக்கு சப்போர்ட் தான்.
முதலாளிக்கு சொன்னால் புரிய மாட்டேங்குது தெய்வமே. மார்னிங்கில் தினமும் ஃபோர் டு செவன், ஈவினிங்கில் தினமும் ஃபோர் டு செவன் எங்கேயோ வெளியே போகுது.
நிறைய ஃப்ரெண்ட்ஸை பிடிச்சி வச்சிருக்கு. காசை கொடுத்து இன்டர்நெட் பார்க்குது.
அப்படின்னா
அது மட்டும் இல்லை தெய்வமே, ஏதோ ஒரு கட்சியில் மகளிர் அணியில் சேர்ந்துருச்சுன்னு கேள்விப்பட்டேன்.
ஓ
இப்பெல்லாம் வீட்டு வேலை எதுவுமே செய்கிறதில்ல தெய்வமே, எல்லாத்தையும் என் தலையில் போடுது.
சொட்ட தலையோ இருடா, இந்த வரண்டா வந்து இப்பவே உன் தலையில கிரைண்டர் கலை தூக்கி போடுறானோ இல்லையான்னு பாரு.
என்ன பாக்கியம், நான் இங்க குழந்தைய குளிப்பாட்டணும் தவியா தவிச்சிட்டு இருக்கேன், நீ எங்க போய் தொலைஞ்ச?
ஏன் மேடம் இப்படி கோச்சுக்கிறீங்க? என் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் உங்களுக்காகவும் உங்க குழந்தைக்காகவும் சமர்ப்பணம் பண்ணியிருக்கேன். இங்க பாருங்க மேடம், தலைக்கு ஊத்துனா சளி பிடிக்குமேன்னு புள்ளைக்கு உரசி ஊத்துறதுக்காக பேர் சொல்லாதது அதான் மேடம் வசம்பு வாங்க போயிருந்தேன். இங்க பாருங்க, இங்க பக்கத்துல கடையே இல்ல, அதான் அமிஞ்சிக்கரை வரைக்கும் நடந்தே போய் வாங்கிட்டு வந்தேன்.
அதானே பார்த்தேன், ஒரு நிமிஷம் பாக்கியத்தை பத்தி தப்பா பேசிட்டேனே.
தெய்வமே, இதை நான் கிச்சனில் டப்பா நிறையா வச்சிருக்கேன்.
போடா மக்கு, நீ வச்சிருக்கிறது சுக்கு, இது வசம்பு. ம், இதுக்குதான் மேடம் ரெண்டாம் கிளாஸ் படிச்சவங்களை எல்லாம் வேலைக்கு வைக்க கூடாதுங்கிறது.
எம்மகாதைக்கு கவுத்து விட்டுருச்சே.
என்னையாடா போட்டு கொடுக்கற? சக்கரை டப்பாவுல செல்போனை மறைச்சு வச்சு பேசிக்கிட்டு இருக்கல்ல. சமயம் பார்த்து போடுறோம் பாரு ஒரு போடு.
சரி சரி, ரெண்டு பேரும் சும்மா முறைச்சிட்டு நிற்காதீங்க. குழந்தைய குளிப்பாட்டுற வழியை பாருங்க.
ஆ இந்த இல்ல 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 அடடடடடடடடே, என்
விடு
பாத்து
சொல்லம், என் கண்ணு, என் மூக்கு, அப்படியே மூஞ்சிய பாரு, ராஜ கலை. இங்க பாருங்க மேடம், இன்னொரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும் மேடம், இல்லைன்னா மண்டையே வெடிச்சு போயிடும் மேடம்.
என்னன்னு சொல்லு.
மார்க்கெட்ல வச்சு அந்த அல்டாப்பு மாமியையும் முத்தி போன முருங்கக்கா மாதிரி வெட வெட வெடன்னு இருக்கானே அந்த அண்ணாமலை பையன், அவனையும் பார்த்தேன். ரெண்டு பேரும் என்ன அப்படியே சுத்தி ரவுண்டு கட்டிக்கிட்டு கோர்ட்ல கேள்வி கேட்கிற மாதிரி என்ன நிக்க வச்சு கேள்வி கேட்டாங்க மேடம்.
என்ன திமிரு அதுங்களுக்கு? நீ என்ன பார்த்துட்டு சும்மாவா வந்த? நல்லா நாக்க பிடிக்கிற மாதிரி நாலு வார்த்தை கேட்டுட்டு வர வேண்டியதானே.
தலை நீங்க இருக்கும்போது வாலு நான் ஆடக்கூடாதுல்ல, அதான் வாயை பொத்திட்டு கம்முன்னு வந்துட்டு.
வெயில் நேரத்தில் ஐஸ் கட்டியா அடுக்குறாளே.
பாக்கியம், அப்படின்னு கேட்டாங்க.
அவங்க முதலாளி அம்மாவுக்கு என்ன சந்தேகம்னா, வைத்தீஸ்வரி தாய் மாமன் தம்பி பாலகிருஷ்ணன் தான் உண்மையான கொலகாரன்னு நினைக்குதான். பாலகிருஷ்ணனை பாத்திருக்கியா? அவன் எங்க இருப்பான், எப்படி இருப்பான், சொல்லு சொல்லுன்னு ஒரே நச்சு. அதோட வைத்தீஸ்வரி கொலைக்கும் ஆனந்துக்கும் என்ன லிங்க், அதுல நந்தினிக்கு என்ன பங்கு அப்படின்னு கேள்வி மேல கேள்வி கேட்டு தொலைச்சா எடுத்துட்டாங்க மேடம்.
அந்த அண்ணாமலை என்ன சொல்றான்னா, பாலகிருஷ்ணன் தான் நந்தினி குடும்பத்துக்கு பெரிய எதிரியா வரப்போறான், நந்தினியையும் ஆனந்த தம்பியையும் உண்டு இல்லைன்னு ஆக்க போறேன்னு பயமுறுத்துறான். அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்களாம். நீங்க ஜாக்கிரதையா இருங்க மேடம்.
பாலகிருஷ்ணனோ கண்டவனோ என்னை யாரும் எதுவும் செய்ய முடியாது. எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியும். நீ இப்படி புலம்பிட்டு இருக்காம வந்து வேலையை பாரு. வா.
அம்மாவை வீடு வரைக்கும் வந்து தேடி மிரட்டிட்டு போன அந்த பாலகிருஷ்ணன் சாதாரணமான ஆளா இருக்க முடியாது. அண்ணாமலை சொன்னதை அலட்சியப்படுத்த முடியாது. எச்சரிக்கையா இருக்கணும். ஒருவேளை அந்த பவானிக்கும் பாலகிருஷ்ணனுக்கும் லிங்க் இருக்குமோ? விடக்கூடாது.
பாலகிருஷ்ணனா? சரி சரி, முதல்ல இந்த தகவலை மேலிடத்துக்கு பாஸ் பண்ணுவோம்.
இந்த நேரத்துல யாரு? ஹலோ
ஹலோ உமா, நான் தாமரை பேசுறேன் உமா.
சொல்லு தாமரை, இந்த நேரத்துல கால் பண்ணிருக்க?
சாரி உமா, நடுராத்திரியில ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்றேனே தப்பா நினைக்காத. என் சூழ்நிலை அப்படி. நான் தான் பாவம் பண்ணவளாச்சே.
தாமரை, ஏதா பிரச்சனையா?
ஆமா, அந்த ராஸ்கல் மறுபடியும் குடிச்சிட்டு வந்து பயங்கரமா கலாட்டா பண்ணிட்டான். ஜீவா சொன்ன மாதிரியே அவன்கிட்ட நைஸா பேசி ரூம்ல தள்ளி கதவை பூட்டிட்டேன். போதை மயக்கத்துல விழுந்து கிடக்குறான். எழுந்தானா ரொம்ப கலாட்டா பண்ணுவான். உமா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
வெரி குட், இன்னைக்குதான் நீ ஒரு உருப்படியான காரியம் செஞ்சிருக்க.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஜீவாவை உடனே அனுப்பிவே உமா, ப்ளீஸ்.
நான் இருக்கேன்ல, பயப்படாத. நான் இப்பவே இவரை அமுச்சு வைக்கிறேன்.
சீக்கிரமா அனுப்பிவே உமா, ப்ளீஸ் உமா.
ம்.
உமா, இந்த நேரத்தில் யார்கிட்ட ஃபோன் பேசிட்டு இருக்க?
என்னங்க, நீங்க உடனே பேண்ட் ஷர்ட் போட்டுட்டு கிளம்புங்க.
நடுராத்திரியில எங்க கிளம்ப சொல்ற?
அந்த குடிக்கார ராஸ்கல் கதிர் தாமரை வீட்டுல குடிச்சிட்டு ஒரே கலாட்டா பண்ணிட்டு இருக்கானா. நீங்க சொன்ன மாதிரி தாமரை புத்திசாலித்தனமா அவனை ரூம்ல தள்ளி பூட்டிட்டாளாம். அவ ரொம்ப பயந்து போயிருக்காங்க. நீங்க உடனே கிளம்புங்க.
தாமரைய டார்ச்சர் பண்றதுக்கும் உங்க அம்மாவை நடு ரோட்ல மடக்கி கலாட்டா பண்ணதுக்கும் இன்னைக்கு சரியான பாடம் கற்பிக்கணும். கிளம்புங்க. அவன் கைய காலை உடைச்சு ரோட்ல தள்ளிட்டு வாங்க.
அதெல்லாம் சரிதான் உமா, ஆனா இந்த நேரத்துல போனா சரியா இருக்குமா? தாமரை தான் அவனை ரூம்ல தள்ளி பூட்டிட்டால, அவன் எங்கேயும் போக முடியாது. காலையில போய் பாத்துக்கிறேன்.
என்னங்க கொஞ்சம் கூட பதட்டமே இல்லாம இருக்கீங்க? அவன் அத்தைய மிரட்டி இருக்கான். நீங்க உடனே கிளம்புங்க. இன்னியோட இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டிடுங்க.
உமா
சொன்னா கேளுங்க, எழுந்துருங்க, எழுந்துருங்க.
ஆ சரி ஓகே.
என்னங்க நீங்க பார்த்து வரக்கூடாது?
இது யார் இங்க கொண்டு வந்து வச்சது?
என்னாச்சு
மாப்பிள, இந்த நேரத்துல எங்க கிளம்புறீங்க?
அம்மா, உன்கிட்ட இப்ப எல்லா விளக்கமும் சொல்லிட்டு இருக்க முடியாது. தாமரை புருஷன் அங்க கலாட்டா பண்ணிட்டு இருக்கானா, அதான் இவர் அனுப்புறேன்.
இந்த ராத்திரி நேரத்துல மாப்பிளை அனுப்புறது சரியில்லை உமா.
அத்தை, அவன் வந்தானா ரூம்ல பூட்டி வச்சுட்டு தகவல் கொடுங்கன்னு நான் தான் சொன்னேன். நான் போலன்னா தப்பாயிடும்.
அது சரி மாப்பிள, அவதான் போட்டுட்டாள்ல, போலீஸ்க்கு போன் பண்ண வேண்டியதானே, நீங்க எதுக்கா போறீங்க?
தனியா இருக்கிற தாமரை என்ன பண்ணுவா? ஒரு சப்போர்ட் வேணா. அதுக்குதான் இவர் அனுப்புறேன். இவர் போய் போலீஸ் மிலிட்டரி எல்லாத்தையும் கூப்பிட்டுக்குவாரு. நீ பேசாம இரு.
இத பாரு உமா, நான் ஏமாந்த கதையை உன்கிட்ட தெளிவா சொல்லியும் நீ புரிஞ்சுக்கலன்னா எப்படி? வேண்டாண்டி, கொள்ளிக்கட்டை எடுத்து நீயே தலையில சொரிஞ்சுக்காத.
உமா? எனக்கு என்னவோ உங்க அம்மா சொல்றது சரின்னு படுது. ஜீவா இங்க இருந்து யாருக்கு வேணாலும் ஃபோன் பண்ணட்டும். சம்மந்தி சொல்ற மாதிரி அந்த வீட்டுக்கு நடுராத்திரி போறது அவ்வளவு நல்லது இல்லம்மா.
அட ஆச்சரியமா இருக்கு சமந்திமா, நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க.
அத்தை, நான் என்ன சொல்றேன்னா நான்
டேய் சும்மா இருடா. அனுபவசாலி அவங்க, அவங்க சொன்னா சரியாதான் இருக்கும்.
கொஞ்ச நேரம் எல்லாரும் சும்மா இருக்கீங்களா? இப்ப பட்டிமன்றம் நடத்த டைம் இல்ல. தாமரை அங்க ஆபத்துல இருப்பா. நீங்க கிளம்புங்க, வாங்க,
மாப்பிள, தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க. ஏ உமா, ஏய்,
சீக்கிரம் போங்க,
என்ன சம்மந்தி இது சொல்ல சொல்ல கேட்காம?
இவள பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுது, எல்லாம் என் தலை எழுத்து. ஐயோ பாருங்களேன்.
ஆ போயிட்டு வரேன்.
பாத்து போங்க.
அடியே சமந்திம்மா, பரவாயில்ல சமந்திம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களே.
உங்களை பத்தி ரொம்ப நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேம்மா. உங்களை போல தன்னம்பிக்கையும் தைரியமும் உள்ள பொம்பளைய பாக்குறதே ரொம்ப அபூர்வம்.
இந்த காலத்து பொண்ணுங்க புருஷனை முந்தானையில முடிஞ்சுக்கங்கடின்னு சொன்னா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. நான் ஏமாந்த மாதிரி என் பொண்ணு ஏமாந்துடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறது தப்பா? எனக்கு என்னவோ அந்த தாமரை நல்லவன்னு தோணல. நீங்க என்ன சொல்றீங்க?
மாணிக்க விநாயகா பிரியா இருக்காரு, பக்கத்துல யாருமே இல்லையே. இதுதான் சரியான நேரம். பெரிய முதலாளி கிட்ட நம்ம கோரிக்கையை வச்சிட வேண்டித்தான். ஆஹா, பெரிய முதலாளி எவ்வளவு அழகா சிரிக்கிறீங்க ஐயா. நீங்க கூப்பிட்ட குரலுக்கு நாயா ஓடி வருவீங்க. உங்களுக்கு எல்லா பணிவிடையும் செய்யதாயா நான் இருக்கிறேன். உங்க கையை அமைக்கி விடுவேன், காலை அமைக்கி விடுவேன், உங்களை பூ மாதிரி பார்த்துக்கோ ஐயா. சொன்ன நம்புங்க ஐயா, அவ்வளோ சுகமா இருக்கும் உங்களுக்கு. ஐயா ஐயா, பெரிய முதலாளி அழகா சிரிக்கிறீங்க. இன்னைக்கு நீங்க நல்ல மூட்ல இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு நிமிஷம் அந்த பிளாஸ்பா கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன்.
டேய் அண்ணாமலை, கூடிய சீக்கிரம் உனக்கு ஒரு பொண்ணை பார்த்து நானே ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கலான்னு இருக்கேன்.
ஆ ஆ ஆ
ம்,
ஐயா, என்னங்கய்யா கால் உங்களுக்கு சதுரமா இருக்கு?
அது என் கால் இல்ல, டேபிள் கால்.
ஐயா
டேய் சி விடுறா விடுறா, எழுந்துடுறா எழுந்துடுறா எழுந்துரு.
ஐயா, என் மேல உங்களுக்கு எவ்வளவு பாசம் ஐயா.
ம்.
இப்படி ஒரு முதலாளி கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும் ஐயா, கொடுத்து வச்சிருக்கணும். இப்ப ஞாபகம் வருதா முதலாளி? சொல்றதை செய்வோம், செய்யறதை சொல்லுவோம்னு மகத்தான கொள்கை விடுவீங்க நீங்க. வாக்குறுதியை மீற மாட்டீங்க. சத்தியமாக்கு வாக்கு கொடுத்தா மாதிரி சத்தியமா வயிற்றுல குழந்தையா பிறந்தீங்க. எனக்கு வாக்கு கொடுத்தா மாதிரி அச்சுச்ச மகா வர வச்சு எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்க முதலாளி. பிளீஸ் முதலாளி. என் செல்ல இல்ல, என் மூக்கு இல்ல, என் கண்ணு இல்ல, என் தங்க முதலாளி இல்ல, சொன்னா கிழங்கு முதலாளி, செல்ல குட்டி. ஐயோ, என்ன நடக்க போதோ?
ஏண்டா அண்ணாமல, எங்க கிட்ட எல்லாம் சொல்லி ஒண்ணு நடக்கலன்னு மாணிக்க விநாயகர்கிட்ட கோரிக்கை வைக்கிறியா? புத்திசாலிடா நீ.
நீங்கெல்லாம் வேஸ்ட் மாமி. பெரிய முதலாளிக்கு தான் என்னுடைய மனசு தெரியும், காதலும் தெரியும்.
அது சரி, இப்பவே நான் கோயம்புத்தூருக்கு போன் போட்டு தரேன். உங்க பெரிய முதலாளி மகாவோட அப்பா கிட்ட பேச சொல்லு.
பாத்தீங்களா உங்க மருமகளுக்கு எவ்வளவு நக்கல்ஸ்ன்னு? இதுக்காக அந்த மகாவை கூட நீங்க சேர்த்து வைக்கணும்.
மாணிக்க விநாயகர் பெரிய விநாயகி உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா அப்ப நீ கிழவன் ஆயிடுவ, பரவாயில்லையா?
போனா பாத்தீங்களா பாத்தீங்களா, பெரிய முதலாளி டெலிபதியில மகாவுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு. மகா தான் போன் பண்றா. சக்திமா நீங்களே போன் எடுங்க, எனக்கு ஒரே வெக்கமா இருக்கு.
ஹலோ
சக்தி, நான் மரகதம் பேசுறேன்.
சொல்லுங்க. குழந்தைய தொலைச்சிட்டு நீங்க வேதனையில இருக்கீங்க. உங்களுக்கு ஃபோன் பண்ணி ஆறுதலா பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
என் வேதனை எல்லாம் தீந்து போச்சு சக்தி. வைரண்ணன் என் கண்ணீரை தொடச்சிட்டாரு.
என்ன சொல்றீங்க?
வைர அண்ணன் என் குழந்தைய கண்டுபிடிச்சு கொண்டு வந்து கொடுத்துட்டாரு. என் குழந்தை எனக்கு திரும்ப கிடைச்சிட்டா வைர அண்ணனுக்கு ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நான் கடன் பட்டிருக்கேன். இருங்க, நான் அவர்கிட்ட கொடுக்கறேன். இந்தாங்க அண்ணே.
சக்தி,
என்னங்க?
அந்த ரவுடிங்க கிட்ட இருந்து குட்டி சக்தி எப்படியும் காப்பாத்தி கொடுத்துருவேன்னு சொன்னேன்ல, காப்பாத்தி கொடுத்துட்டேன். சரண்டர் கூட ஆயிட்டேன். ஒரு தாயோட கண்ணீரை தொடச்சிருக்கேன். ஒரு சின்ன குழந்தையை காப்பாத்திருக்கேன். அந்த திருப்தியிலேயே என் ஜெயில் வாழ்க்கையை நான் சந்தோஷமா கழிச்சிருவேன்.
இல்லைங்க, கூடிய சீக்கிரம் உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சு நீங்க நிரபராதி நிரூபிச்சு நிச்சயம் உங்களை வெளியில கொண்டு வந்துருவேன். இப்போ மதன் மேல இருந்த சந்தேகமும் தீர்ந்துடுச்சுங்க. உண்மையான குற்றவாளி ஒண்ணு பவானியா இருக்கணும், இல்ல அந்த பாலகிருஷ்ணனா இருக்கணும். கூடிய சீக்கிரம் நீதிக்கு முன்னாடி நான் உண்மையான குற்றவாளியை நிறுத்துவேங்க, உங்களையும் காப்பாத்துவேங்க.
ஆண்டவ அருள் இருந்தா எல்லாமே நல்லபடியா நடக்கும் சக்தி. ஜெயிலர் வர நேரமாச்சு, போன வச்சிடுறேன், அப்புறமா பேசுறேன்.
சரிங்க மாமி. அண்ணாமலை அவர் குட்டி சக்தியை கண்டுபிடிச்சு கொடுத்து சரண்டர் ஆயிட்டாராம்.
ஆ அப்பா ஆ
இனிமே நம்ம ஒரு நிமிஷத்தை கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது. பவானியை கண்டுபிடிக்கணும். அந்த பாலகிருஷ்ணன் இருக்கிற இடத்தையும் கண்டுபிடிச்சாகணும். சீக்கிரம் கிளம்ப அண்ணாமலை.
ஆ
மாமி, நீங்க குழந்தைய பாத்துக்கோங்க. வா.
ஆ போலாம்.
கொலையாளி பவானியா பாலகிருஷ்ணனா?